இது வந்து கொலம்போ ஏரியா. கொலம்போவில் மெரினா மாலுக்கு தான் போயிட்டுருக்கோம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக. எனக்கு இல்லை, என் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்க தான். முடிஞ்சால் எனக்கும் எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பட் என்ன நடக்கும்னு தெரில, போய் பார்ப்போம். செக்யூரிட்டி செக் முடித்தோன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போய்க்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் வரும். நடுவில் நிறைய கடைகள் இருக்குது, ட்ரெஸ்ஸு கடை எல்லாமே இருக்குது. ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து குட்டி குட்டி ரெஸ்டாரண்ட்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் எல்லா விதமான ஃபுட்டும் வந்து இங்கே ட்ரை பண்ணலாம். எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்க தான் வந்திருக்கோம், ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறதுக்கு இல்லை. இதோட ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது. டைம் இருக்கும்போது செக் அவுட் பண்ணி பாருங்கள்.